பாம்புகள் மற்றும் கீரிகளுக்கான பகை பற்றிய கதைகள் மிகவும் பிரபலமானவை. பாம்பும் கீரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டால் அவைகளுக்குள் போர் நடக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இவற்றிற்குள் ஏன் இந்த பகை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் இவைகள் ஒன்றையொன்று விரும்பவில்லை என நினைத்திருக்கிறீர்கள்? கீரி மற்றும் பாம்பு இரண்டையும் எதிரியாகவே இயற்கை உருவாக்கியுள்ளது. இது அவைகளின் இயற்கையான உள்ளுணர்வு. பல வகையான பாம்புகள் கீரி குட்டிகளை தங்கள் இரையாக ஆக்குகின்றன. அந்த நேரத்தில் பெண் கீரிப்பிள்ளை இல்லாத போது மிகவும் சின்ன குட்டிகளை அவைகள் தாக்குகின்றன. கீரிகள் தங்களையும் தங்கள் குழந்தைகளையும் பாதுகாக்க பாம்புகளை தாக்குவதற்கு இதுவும் ஒரு காரணம். கீரியின் உணவில் பாம்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை உணவுச் சங்கிலியின் ஒரு பகுதியாகும். ஆனால் இந்த சண்டையில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கேள்வி எழுகிறது. நகரங்கள் அல்லது கிராமங்களில் நீங்கள் எளிதாக காணக்கூடிய இந்திய கீரிப்பிள்ளைகள் மிகப்பெரிய பாம்புகளை வெல்லும். உலகின் மிக நச்சு மிகுந்த பாம்பு ராஜநாகம் கூட இந்த கீரிகளுக்கு பலியாகின்றன. பாம்புகளை விட கீரிகள் மிகவும் வேகமானவை. அவை பாம்பின் உடலின் தலை மற்றும் பின்புறத்தில் ஒரு அபாயகரமான தாக்குதலை கொடுக்கின்றன. இது மரணத்திற்கு வழிவகுக்கிறது. ஆனால் பல சமயங்களில் பாம்பு தாக்குதலால் கீரி இறந்து விடுவதும் நடக்கிறது. அவைகள் ஒரு பாம்பை கொன்று சாப்பிடும்போது பாம்பின் பற்கள் அவற்றின் வயிற்றில் அல்லது உடலின் வேறு எந்த பகுதியிலும் துளைக்கப்படுகின்றன. இதன் காரணமாக உள் இரத்தப்போக்கு தொடங்கி அது மரணத்திற்கு வழிவகுக்கிறது. கீரிக்கும் பாம்புக்கும் இடையிலான சண்டையில் கீரி 75 முதல் 80 முறை வெற்றி பெறும் என்று பல நிபுணர்கள் கூறுகின்றனர்.